ரெடியா?
Yes teacher.
இப்ப இதுல வந்து எத்தனை பால் இருக்குன்னு எண்ணி இல்லாம, எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
மூணாவது.
மூன்றாம் வகுப்பு. இதுல எத்தனை பால் இருக்குன்னு எண்ணி இல்லாமா சொல்லுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15.
இப்ப 15 பால் இருக்கா?
Yes teacher.
சரி. இப்ப உங்களுக்கு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க உங்க பயிற்சி புக்லன்னா, உங்களுக்கு 15ன்னு ஆன்சர் வரணும்னா மேல எந்த ரெண்டு நம்பரை கூட்டுனா உங்களுக்கு 15 வரும்னு கேட்டிருக்காங்க. கேட்டிருக்காங்களா?
Yes teacher.
இப்ப பாருங்க, நமக்கு ஆன்சர் எத்தனை வரணும்? 15.
15.
ஆன்சருக்கு தான் இப்ப 15 பால் எடுத்து வச்சிருக்கோம். எடுத்து வச்சிருக்கிறோமா? அங்க தள்ளி உட்காருங்க. நீங்க அப்படியே உட்காருங்க. இங்க 15 பால் எடுத்து வச்சிருக்கோமா?
Yes teacher.
இப்ப மேல ரெண்டு பேருக்கு இதை கொடுக்க போறோம். நீ எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். இது ஒருத்தவங்களுக்கு, இது வந்து இன்னும் ஒருத்தவங்களுக்கு. ஓகேவா? ஓகேவா? எண்ணிலாம் கொடுக்கல, சும்மா அள்ளி போட்டோம். இவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு, இது இன்னும் ஒருத்தவங்களுக்கு. இப்ப இதுல வந்து எத்தனை இருக்கு என்னங்க? 1.
1, 2, 3, 4, 5.
அப்ப ஒரு ஆளுக்கு 5 பாலும் கொடுக்கலாம். அப்ப இங்க வந்து எத்தனை இருக்கும்?
1, 2, 3, 4,
எத்தனை இருக்கும்?
10.
10. அவ்வளவுதான். அப்ப நல்லா கவனிங்க. இப்ப 10ஐயும் 5ஐயும் கூட்டுனா எத்தனை வரும்? 15.
15.
அதுல ஆன்சர் எழுதுங்க. அப்ப இதுல எழுதணும்.
அதுல தாண்டி.
இதுல 10ஐயும் 5ஐயும் கூட்டுனா என்ன வரும்? 15 வருமா? வருமா வராதா? வரும். இப்ப இப்படி கொஞ்சம் அள்ளி போட்டுக்கோ. இப்ப வந்து யார் யாருன்னு கண்டுபிடிப்போம். சொல்லுங்க. 1.
1, 2, 3, 4, 5, 6, 7.
அப்போ ஒரு ஆளுக்கு 7 பாலும், இன்னொரு ஆளுக்கு எத்தனை பால் இருக்கு?
1, 2, 8. 4, 5, 6, 7, 8.
8. அப்பனா 7ஐயும் 8ஐயும் கூட்டினாலும் உங்களுக்கு என்னதான் வரும்?
15.
15 தான் வரும். எழுதுங்க. இந்த 15 வர்றதுக்கு என்னென்ன நம்பரை கூட்டினா 15 வரும்னு உங்களை கேக்குறாங்க. அவ்வளவுதான். சரி, எழுதியாச்சா?
Yes teacher.
இப்ப நீங்க தான் செய்ய போறீங்க. இதுல இருக்கிறது அதுல போடுங்க, இல்ல அதுல இருக்கிறது இதுல அள்ளி போடுங்க. போடுங்க, யாராவது ஒருத்தவங்க செய்யுங்க. போதும். இப்ப பாருங்க, நான் இதை வந்து எரேஸ் பண்ணிடுறேன். இப்ப இதுல எத்தனை இருக்கு சுகுணா என்னங்க?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
அப்ப ஒரு நம்பர் 9. எங்க போடுங்க? ஒரு நம்பரு 9. இங்க எத்தனை இருக்கும்?
1, 2, 3, 4, 5, 6.
6. அவ்வளவுதான். அப்ப 9ஐயும் 6ஐயும் கூட்டினாலும் உங்களுக்கு ஆன்சர் என்னதான் வரும்?
15.
15 தான் வரும். ஓகேவா? இப்ப அடுத்த ஆளு செய்ய போறீங்க. இப்படி வந்துடணும். செய்யணும்னா அந்த பக்கம் வந்துடணும்.
இப்பதானே முன்ன அதே ஆன்சர் தானே வரும் இப்ப. இப்ப செய்யுங்க பாப்போம். இப்ப என்ன வரும் பாப்போம்.
1 2 3 4 5 6.
அப்பனா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன போட்டுக்கலாம்?
6.
6 போட்டுக்கலாம்.
1 2 3 4 5 6 7 8 9.
அடுத்தது 9. இப்ப 6ஐயும் 9ஐயும் கூட்டினாலும் நமக்கு ஆன்சர் என்னதான் வரும்?
15.
15 தான் வரும். ஓகேவா? நீங்க அப்படியே உட்காந்துருங்க. இப்ப வந்து நீங்க செய்யுங்க.
1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
11? அதுல 11 இருக்கு.
Teacher no teacher. 1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்ப என்னங்க? இப்ப என்னங்க?
1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6.
உனக்கு எங்கேயாவது என்ன தெரியுதாடா?
1 2 3 4 5 6 7 8 9.
முதல்ல வரிசையா என்ன கத்துக்கோ. இங்க பாரு, ஒரு நிமிஷம். 1 2 3 4 5 6 7 8 9.
3 9.
இப்படி வரிசை வரிசையா என்னதான் கரெக்டா இருக்கும். நீங்க பாட்டு 1 2 3 4 5 சுத்தி அப்புறம் இப்படி, அப்ப எதை எண்ணணுங்கிறதே தெரியாது. முதல்ல நமக்கு என்ன தெரியணும். நல்லா கவனிங்க. இப்படி லைன் லைனா இருக்கு. ஒண்ணு இல்ல இப்படி எண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9.
2
முதல்ல கத்துக்கணும். பால் மிஸ் பண்ணாம எண்ணணும். அப்பனா ஒரு நம்பர் என்ன கொடுக்கலாம்? 9 கீழே
9 6
6 கொடுங்க.
டீச்சர் வந்துருச்சு டீச்சர்.
அப்போ வந்து ஏற்கனவே அப்படி கொடுத்துட்டோம்னா இப்படி வச்சுக்கலாம். இப்ப 11 கீழே கொடுங்க, அவ்வளவுதான்.
4.
அப்ப 15ன்னு ஆன்சர் வரணும்னா இத்தனை முறையில கொண்டு வரலாம் ஆன்சரை.
11 4.
இப்ப புரியுதா?
Yes teacher.
இப்ப இந்த கணக்கு புரியுதா புரியலையா? இப்ப கீழே கணக்கு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 9 கொடுத்துருக்காங்களா? இப்ப நீங்க 9 பாலை எடுத்து வச்சுக்கிட்டு எப்படி எப்படிலாம் நீங்க ஆன்சர் கொண்டு வருவீங்கிறத இப்ப நீங்க தான் சொல்ல போறீங்க.
Yes teacher.
ஓகேவா? இப்ப நான் 9 பால் எடுத்துடுறேன். 7 9. இப்ப செய், நீ செய், அப்படியே உட்காந்து செய். இங்க வந்துடு நந்தினி. அவ்வளவுதான். சொல்லுங்க இப்ப.
1 2 3 4.
ஒரு இதுல 4, இன்னும் ஒண்ணுல இன்னும் 4 தான் இருக்கு.
4 5
5. அப்போ 4 5ஐயும் 4ஐயும் 5ஐயும் கூட்டினா என்ன வரும்?
5
9.
9.
இப்ப எழுதுங்க. இது ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அடுத்து கிருஷிதா கண்டுபிடிப்பாங்க. நீங்க ஒரு ஆன்சர் கண்டுபிடிங்க. சொல்லுங்க இப்ப.
9.
9 போடுங்க. அவ்வளவுதான். இப்போ 9ன்னு ஆன்சர் கிடைக்கணும்னா நம்ம அந்த பாலை எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். ஓகேவா? இப்ப சுகுணா செய்யுங்க. நீங்க எத்தனை நாளும் பிரிக்கலாம், உங்க விருப்பம்.
3.
அவ்வளவுதான். இப்ப நீங்க சொல்லுங்க.
1 2 3 4 5 6.
எழுதுங்க. 6 1 3 1.
3.
அவ்வளவுதான். போட்டாச்சா?
Yes teacher.
இப்ப வந்து நான் டீச்சர் பங்கு பிரிக்கவா?
Yes teacher.
இவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நான் கொடுக்குறேன். இவங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கேன். இப்ப பாருங்க, 1 இது 8.
8.
அப்ப 1ஐயும் 8ஐயும் கூட்டுனா 9.
9.
ஓகேவா?
Yes teacher.
சரி சரி, இப்ப ஒண்ணு செய்யலாம். இங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், இங்க ஒண்ணுமே கொடுக்கல. அப்ப இங்க என்ன இருக்கும்?
0.
0. இது 0வையும் 9ஐயும் கூட்டினாலும் 9 தான்.
9. 9 தான்.
அவ்வளவுதான். Very good. இப்ப உங்களுக்கு கணக்கு புரிஞ்சுதா?
Yes teacher.
இப்ப இதே போலதான் அடுத்த கணக்கு 17 கொடுத்துருக்காங்களா?
Yes teacher.
நீங்க 17 பால் எடுத்து வச்சு நீங்க தான் செய்யணும். செஞ்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்களா?
Yes teacher.
Thank you சொல்லிடுங்க.
Thank you teacher.